அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான மந்திர சொல்லை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த மந்திர சொல் நன்றி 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 என்ற மந்திர சொல் தான். இது எல்லா மதங்களிலும் எல்லா பிரார்த்தனைக்கு பின்பும் சொல்லக்கூடிய ஒரு மந்திர சொல்லு தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்து மதமாகட்டும், கிறிஸ்து மதமாகட்டும், முஸ்லீம்கள் மதமாகட்டும், எந்த மதமாக இருந்தாலும் பிரார்த்தனைக்கு பின்னால் நாம் நன்றி என்ற ஒரு ஒரு பொருளையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொருளையும் கொடுத்ததற்கு நன்றி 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 என்று சொல்லுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஏனென்றால் அதனுடைய மகத்துவம், அதனுடைய செயலாக்கம் எவ்வளவு என்பதை அறிந்துதான் அதை செய்திருக்கிறார்கள். நன்றி உணர்வின் மீது கவனத்தை குவித்து உங்கள் காலை நேர வழக்கத்துக்குள் இந்த மாயாஜாலத்தை புகுவதன் மூலமாக இன்றைய நாளை மிக சிறந்த நாளாக ஆக்க முடியும். நீங்கள் கண்விழிக்கும் கணத்திலிருந்து உங்கள் காலணிகளை அணியும் வரை அல்லது வெளியே கிளம்புவதற்கு தயாராக ஆகும் வரை நீங்கள் தொடுகின்ற மற்றும் பயன்படுத்துகின்ற அனைத்து பொருள்களுக்கும் மனதளவில் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக நீங்கள் குளித்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உடையுடுக்க தயாராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை என்றாலும் சரி, இந்த மாயாஜால வார்த்தையை, இந்த செயல்முறை பயிற்சியை உங்களால் செயல்படுத்த முடியும். காலையில் எழுந்தவுடன் முதலில் காலை உணவை நீங்கள் உட்கொள்கிறீர்கள் என்றால், நீங்கள் உணவு உண்ணும்போது ஒவ்வொரு ஒரு பொருளை தொடும் பொழுதும் அவற்றை பயன்படுத்தும் போது இந்த பொருளை எனக்கு கொடுத்ததற்கு பிரபஞ்சம் மற்றும் தெய்வங்களுக்கு நன்றி நன்றி என்று மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். உங்கள் காலை நேர காபி, டீ, பழரசங்கள் அல்லது காலை உணவிற்காக நன்றி செலுத்துங்கள். இந்த நேரத்தில் காபி கிடைத்ததற்கும், இந்த நேரத்தில் டீ கிடைத்ததற்கும், இந்த நேரத்தில் பழரசம் கிடைத்ததற்கும் நான் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை நேரத்தில் இந்த உணவை எனக்கு கொடுத்ததற்கு, இந்த அருமையான இந்த பானங்களை கொடுத்ததற்கு நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன் என்று இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மாறி மாறி நன்றி சொல்லிக் கொடுங்கள். அவை உங்கள் காலை வேளையை மகிழ்ச்சியாக ஆக்கி அன்றைய நாளுக்கு உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறது. இந்த ஆற்றலை பெறுவதில் மிக மிக சூட்சும ரகசியம், the secret என்னவென்றால், உங்கள் குளிர்சாதன பெட்டி, சமையல் எரிவாயு அடுப்பு, டோஸ்டர், காபி தயாரிக்கும் கருவி அல்லது மிக்சி போன்ற உங்கள் காலை நேர உணவை தயாரிப்பதற்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற சமையலறை சாதனங்களுக்கு நன்றியுடன் இருங்கள். ஏனென்றால் இந்த நன்றி உணர்வுடன் அன்பான ஒரு நிலையில் மனதை வைத்திருக்கும் பொழுது நம்முடைய அந்த பொருட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பிரதிபலன்களும் மிக ஆனந்தமாக சுவையானதாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒருவர் நல்ல மனநிலையுடன் அன்றைய உணவு தயாரித்தால் அந்த தயாரிக்கப்பட்ட உணவானது மிகவும் சுவையுள்ளதாக இருக்கும் என்று நிறைய ஆராய்ச்சிகளில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அதில் அந்த ஆராசக்தியானது படிந்து விடுகிறது. நல்ல ஆராசக்தி படியும் பொழுது அந்த நல்ல விஷயங்கள் தான் அதை கொடுக்கும். காலையில் கண் விழித்தவுடன் நான் என் கால்கள் தரையில் பதிக்கும் போது நன்றி என்று கூறுகிறேன். என் குளியலறையை நோக்கி நடந்து செல்லும் பொழுது நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுகிறேன். பிறகு என் குளியர் அறையில் நான் தொட்டு பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் என் மனதின் மூலமாக நன்றி கூறுகிறேன். நான் ஆடை அணிந்து அன்றைய நாளுக்காக தயாராகி இருக்கும் பொழுது மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தும் அளவுக்கு நான் ஆனந்தமாக இருக்கிறேன். அவ்வளவு ஆனந்தமாக என்னால் உணர முடியும் போது என்னுடைய நன்றி உணர்வு பயனளிக்கக்கூடியதாக நான் அறிவேன். அதோடு அன்றைய தினம் எனக்கு ஒரு மாயாஜாலமான தினமாக அமையும் என்ற உத்தரவாதத்தையும் நான் பெற முடிகிறது. அன்றைய தினம் நான் என்னுடைய வேலைகளில் ஈடுபடும் பொழுது என்னுடன் ஒரு மாயாஜாலமான சக்தி இருப்பது போல உண்மையிலேயே நான் உணர்கிறேன். ஏனென்றால் அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் நிகழ்கிறது. ஒவ்வொரு நல்ல விஷயம் நடைபெறும் பொழுதும் நான் இன்னும் அதிக நன்றியுடனும் அது இன்னும் அதிகமாக நல்ல விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கும் மாயாஜாலத்தை துரிதப்படுத்துகிறதை நான் உணர்கிறேன். உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் சரியாக நடந்து கொண்டிருக்கும் நாட்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாயாஜால வைகறை செயல்முறை பயிற்சி செய்த பிறகு அப்படித்தான் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மாயாஜால வைகறை பயிற்சி என்பது ஒரு புதிய நாளில் நீங்கள் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பும் நன்றி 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 என்று ஆயிரக்கணக்கான முறை சொல்லி பாருங்கள். இந்த மாயாஜால வார்த்தையை கூறினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதும் மாயாஜாலமாகத்தான் இருக்கும், அதிசயமாகத்தான் இருக்கும். நீங்கள் கண் விழிக்கும் கணத்திலிருந்து அன்றைய தினத்திற்கு நீங்கள் தயாராகி முடியும் வரை நீங்கள் தொட்டு பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் உங்கள் மனத்தால் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அன்றைய நிகழ்ச்சி ஒரு மாயாஜாலமாக தான் இருக்கும். உங்கள் ஆசீர்வாதத்தை கணக்கிடுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள்.
அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொன்றும் குறித்தும் நன்றியை உணருங்கள். அது 100 ஆயிரமாக பெறுவதை உங்களால் உணர முடியும். ஒன்றிரவு நீங்கள் படுத்து செல்வதற்கு முன்பு உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிக சிறந்த விஷயங்களுக்காக நன்றி என்று மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். அது அன்றைய தினம் அது மாயாஜாலமாகத்தான் முடியும். இப்படி மாயாஜாலங்கள் என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, நம்முடைய உணர்வுகள் மூலமாக வருவதுதான். ஏனென்றால் நாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் இந்த பிரபஞ்சம் அண்ட பிண்ட தத்துவத்தை இணைக்கிறது. இணைத்தவுடன் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் இணைந்தவுடன் செயல்பாடுகள் செயல்பட துவங்குகிறது. இந்த 3 டைமென்ஷன் என்று சொல்லக்கூடிய முப்பரிமாணத்துக்குள் நாம் இந்த நன்றி உணர்வை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அது ஒரு பெரிய மாயாஜாலமாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சிறப்பாகவே நடப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம் உணர்வு பூர்வமாக ஒரு பொருளை ஒருவர் நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறார் என்று வைத்துக்கொண்டால் அதை நம்முடைய உணர்வில் நாம் எடை போடுகிறோம். அதே போலத்தான் இந்த பயிற்சியும் மாயாஜால பயிற்சியும் இருக்கிறது. இதை நீங்களே பயிற்சி செய்து பார்த்து நாம் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு உறங்கப் போகும் வரையில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி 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 என்று சொல்லி பாருங்கள். அடுத்த நாளினுடைய செயல்பாடுகள் ஒரு அதிசய மாயாஜாலமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பல ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த பயிற்சியை செய்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இதற்குரிய தகுதி என்று குவாலிஃபிகேஷன் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. ஆனந்தமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக மனதை வைத்து கொள்ள வேண்டும், நன்றி உணர்வை உணர்வுபூர்வமாக சொல்ல வேண்டும். இதை சொன்னாலே போதும், நமக்கு எல்லா மாயாஜாலங்களும் நிகழ்ந்துவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், ஆனந்தமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உள்ளம் புத்துணர்வோடு துள்ளி குதிக்க வேண்டும். அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சியானது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆறா சக்தியை பல மடங்கு தூரங்களுக்கு கொண்டு சென்று அதை காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்குமோ அப்படி எல்லா பொருள்களையும் ஈர்க்கும் வல்லமை, ஒரு மாயாஜால தன்மை இந்த நன்றி என்ற ஒரு வார்த்தைக்கு இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய எந்த மதமாக இருந்தாலும் முன்னோர்கள் அனைவரும் பிரார்த்தனைக்கு பின்பு நன்றி நன்றி இறைவா, எனக்கு இந்த பொழுது நன்றாக அமைந்ததற்கு நன்றி, எனக்கு நல்ல உணவு கிடைத்ததற்கு நன்றி, எனக்கு இந்த பணம் இவ்வளவு வந்ததற்கு நன்றி, எனக்கு என்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருந்ததற்கு நன்றி என்று நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நன்றி உணர்வு என்பது ஒரு பயிற்சி தான். இதை நிறைய நபர்கள் விட்டுவிடுகிறார்கள். ஏனென்றால் நம்மிடம் ஆனந்தமே இல்லை, நமக்கு எந்த ஒரு பொருளும் கிடைக்கவில்லை, நாம் ஏன் நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நன்றியை சொல்லும் பொழுதுதான் அந்த ஆனந்தங்களே உருவாகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இறைவனுக்கும் நமக்கும் இடையே ஒரே ஒரு கருத்து வேறுபாடு தான் உள்ளது. அது என்னவென்றால், இறைவன் சொல்கிறான், நீ மகிழ்ச்சியாக இரு, உனக்கு வேண்டியதை நான் தருகிறேன் என்று. மனிதன் சொல்லுகிறான், எனக்கு நான் வேண்டியதை கொடு, அதற்கு பின்பு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. எனவே முதலில் மகிழ்ச்சியாக இருப்போம், பிறகு நாம் வேண்டியதை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம், பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, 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 நன்றி.